Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
மிகப்பெரிய ஒரு சர்வதேச அரசியல் பிரச்சனையா இந்தியாவை சுற்றி மையம் கொண்டிருக்கு. சர்வதேச அரசியல் எதுவாக இருந்தாலும் இந்தியாவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத நம்ம பலமுறை ஜியோ பாலிடிக்ஸ் பேசும்போது நம்ம பேசியிருக்கோம். இப்போ நேரடியாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான பிரச்சனை, 25% வரி, ரஷ்யாவோட இன்னும் நீ எரிபொருள் கச்சா அப்படின்னு வர்த்தகம் தொடர்ந்தேன்னு கேள்விப்பட்டாலே 50% மாற்றிடுவேன் அப்படின்னு ஒரு மிரட்டல் விடுத்திருக்காரு. இப்போ அவங்களோட கட் பண்ணிட்டு அமெரிக்காவோட நம்ம அவங்க சொல்கிற மாதிரியான ட்ரேடு ஒரு ஓப்பன் மார்க்கெட்டை திறந்து விட்டோம்னா இந்தியாவினுடைய அடிப்படை இறையாண்மைக்கே பாதிப்பு வரக்கூடிய அளவுக்கு மரபணு மாற்றப்பட்ட பல்வேறு பயிர்கள் இதெல்லாம் அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப இந்தியாவின் அடிப்படையே காலி பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிற அபாயமும் இருக்குது. இப்போ நம்ம இவர் 50% மிரட்டுறாரு, இதை எப்படி இந்தியா எதிர்கொள்ள போகுது?
இயல்பான ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம அமெரிக்காவோட இருக்கின்ற நட்பு வந்து இயல்பானதே இல்லை. நம்முடைய இயல்பான நட்பே சோவியத் ரஷ்யாவோட தான்.
அது சுதந்திர இந்தியாவிலேருந்தே அப்படிதான் வந்திருக்கு.
ஒரு இயல்பான நட்பு, அதாவது ஒரு ரொம்ப கஷ்டப்பட்ட நட்பு அல்ல, இயல்பான நட்பு. ஆனால் அமெரிக்காவோடு வலிந்து நம்ம நட்பு கொண்டோம். வாஜ்பாய் காலத்துல தான் அதற்கான முயற்சி எடுத்தாங்க, வலிந்து செய்து கொண்ட நட்பு. 2014 வந்து modi பிரதமராக வந்ததுக்கப்புறம் அது இன்னும் அதிகமாச்சு. ஆனால் என்னைக்கு தான், எவ்வளோ காலத்துக்கு தான் நடிக்கிறது, அது ஒரு நாள் வந்து அதுக்கு ஒரு முடிவுக்கும் வந்துருங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து அது முடிவுக்கு வந்திருக்கு. நம்ம தொடர்ச்சியாக வந்து modi யை வந்து நெருங்கிய நண்பன் என்றும், பிரதமர் modi வந்து trump ஐ வந்து நெருங்கிய நண்பன் என்றும் வெளியே சொல்லிக்கிட்டாங்களே ஒழிய உள்ளுக்குள்ள பல்வேறு சிரமங்களை சர்ச்சைகளை கொண்டதாக இருந்தார். இப்போ இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் கூட பார்த்தீங்கன்னா நான் சொல்லி தான் நிறுத்தினாங்கன்னு சொன்னார். அதை 30 தடவைக்கு மேலே சொல்லிட்டாரு.
இங்க modi வந்து இல்லை, நாங்க பாகிஸ்தான் கெஞ்சியதி நடிப்பில் நிப்பாட்டணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து திருப்பி திருப்பி modi யை அவமானப்படுத்துற வண்ணமா சொல்றாரா? நான் சொல்லாம கூட இருக்கலாம், நான் சொல்லிதான் நிப்பாட்டினேன், நான் சொல்லிதான் நிப்பாட்டினேன் சொல்லிக்கிட்டே இருக்காரு. 27 முறையா
இப்போ 30 தடவை சொல்லிட்டாரு, 30 தடவை சொல்லிட்டாரு.
30 சொல்லிட்டாரா?
நான் சொல்லி தான் நிப்பாட்டணும். ரெண்டு பேரும் வர்த்தக கூட்டாளிகளாக விரும்புகிறார்கள், ரெண்டு பேரும் புத்திசாலி பிரதமர்கள், நான் சொல்லி நிப்பாட்டிட்டேன். 7 நாளில் நீ 3 4 நாளில் நிப்பாட்டினேன், பெருமைப்பட்டுக்கிட்டாரு. நம்ம திருப்பி திருப்பி இல்லைன்றோம், பொய் சொல்றாருன்றோம். ஆனால் trump பேரை சொல்ல பயப்படுறோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏன் அமெரிக்காவை பார்த்து நம்ம பயப்படணும்? இந்த இடத்துக்கு நம்ம நகர்ந்துருவோமே, ஏன் பயப்படணும்? நம்ம காலங்காலமாக பயந்தோமா? இப்போ 1971 இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடந்தது. அந்த 71 காலத்தில் அதுதான் உண்மையான யுத்தம். பாகிஸ்தானையே பிரித்து கொடுத்தோம்.
13 நாள் நடந்த யுத்தத்தில் பாகிஸ்தானை வெற்றி கொண்டு பங்களாதேஷில் இருந்த டாக்காவில் வைத்து பாகிஸ்தான் தோற்றுவிட்டதுன்னு ஒரு டிக்ளரேஷனே நம்ம வந்து எடுத்தோம். அதில் கையெழுத்திட்டாங்க பாகிஸ்தான் தளபதிகள். கையெழுத்திட்டவங்க தான் நம்ம வந்து கைது செய்த பாகிஸ்தான் வீரர்களை நம்ம வந்து விடுதலை செஞ்சோம். பங்களாதேஷ்னு ஒரு நாடே வெளியே போச்சு 71 72.
தெரியுது. 72ல 71 72ல
அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதியாக இருந்தவர் அமெரிக்காவில் நிக்சன், ரிச்சர்ட் நிக்சன். அவருமே trump மாதிரி கேரக்டர் தான். நம்ம கூட ரொம்ப எதிரியாகத்தான் இருந்தார். அப்பொழுதே அந்த இதே பார்ட்டி, இவங்க பார்ட்டி தான், நிக்சன் குடியரசுக் கட்சி தான்.
இதே பார்ட்டி தானே அவரு, இவங்க பார்ட்டி தானே
பாகிஸ்தானை தாக்கினால் எங்களுடைய போர்க்கப்பல்கள் வந்து இந்திய பெருங்கடலில் நிறுத்தி வைக்கப்படும் சொன்னார். அதற்கு இந்திரா காந்தி கொடுத்த பதில் என்ன தெரியுமா? ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திலிருந்து எங்க நாட்டை ஆண்ட காலமெல்லாம் மலையேறி விட்டது, நீங்க உங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுடைய முதுகெலும்பு நேராகி விட்டதுன்னு சொன்னாங்க. கொடுத்த ஸ்டேட்மெண்ட். இங்க trump பேரை சொல்ல நம்ம கூச்சப்படுறோம். எங்களுடைய முதுகெலும்பு நேராகி விட்டது, ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திலிருந்து ஆட்சி செய்த காலம் மலையேறி விட்டதுன்னு ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்க தேவையில்லை. trump பொய் சொல்கிறார் என்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. ஒன்று. இப்போ இங்க விஷயத்துக்கு வருவோம். ஏன் பயப்படணும்? கிட்டத்தட்ட அமெரிக்காவில் 5 மில்லியன் இந்தியர்கள் இருக்காங்க. தோராயமாக ஒரு 52 லட்சம் பேர் இருக்காங்க. சதவீதம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 2 விழுக்காடு இந்தியர்கள் இருக்காங்க.
அமெரிக்காவின் மக்கள் தொகை இல்லையா?
அமெரிக்காவின் மக்கள் தொகையில் 1.67ன்றாங்க. அது வந்து 2022 கணக்கு. இப்ப நெருக்கி ஒரு ரெண்டு விழுக்காடு,
ஆமா, அமெரிக்காவுக்கு போகிற ஒரு எண்ணிக்கை அதிகமாயிட்டு தானே இருக்கு.
அது 2 விழுக்காடு. அப்ப இந்த 2 விழுக்காடு மக்கள் யார் அப்படின்னா அவங்க ஒன்றும் பாமர ஏழைகள் கிடையாது. அடிப்படையில் வந்து இவர்கள் சோகால்டு பிற்படுத்தப்பட்டாலோ அல்லது கிடையாது.
டவுன் ரோடு பீப்புள் கண்டிப்பா கிடையாது.
அது யாருன்னு நமக்கு தெரியும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அங்கே அதிகமாக இருக்காங்க. பஞ்சாபிகள், குஜராத்திகள், அதுலேயும் மேற்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க. பெரும்பாலான பாஜகவிற்கு நிதி வருவது அமெரிக்காவிலிருந்து, அந்த குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து. இது இந்திய அரசே வெளியிட்ட, தேர்தல் ஆணையமே வெளியிட்ட விஷயம்னா, என்ஆர்ஐ கொடுக்கறது அமெரிக்காவிலிருந்து அதிகமாக பாஜகவுக்கு யாருக்கு பணம் வந்திருக்குன்னா அமெரிக்காவிலிருந்து பாஜகவுக்கு தான் வந்திருக்கு. அது ஒன்று. அப்ப இன்னும் போகின்ற விசாக்களை வந்து எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம். இரண்டாவது, இப்ப நம்ம சமீப காலத்துல இந்தியர்களை கையை கட்டி காலை கட்டி கொண்டாந்து விட்டதை கூட நம்ம பொறுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஃப்ளைட்டில்
பக்கத்தில் இருக்கின்ற பல்வேறு சின்ன சின்ன நாடுகள் கூட நாங்கள் ஃப்ளைட் அனுப்புறோம் நாங்கள், அப்போ அதை கூட பொறுத்துக்கிட்டோம். இவ்வளவு ஏன் பொறுக்கணும்? இப்போ என்ன பிரச்சனை? இப்போ ஜனாதிபதியாக trump வந்ததுக்கு அப்புறம் இந்த 2024 காலத்தில் 25 ஜனவரியிலிருந்து தான் அவர் trump இருக்கிறார். ஆல்மோஸ்ட் 8 மாதம் தான் இருக்கார். இந்த 8 மாதம் முடிய கூட இல்லை. இந்த 7.5-8 மாதத்திற்குள் அவர் கொண்டு வந்த பல்வேறு விஷயங்கள் இந்தியாவுக்கு எதிரான விஷயங்கள் தான் எல்லாமே. இந்த விசாவுடைய விஷயங்களா இருக்கட்டும். உதாரணம் சொல்றேன், இந்த விசிட் விசாவுக்கு போனால் எல்லாரும் ஒரு விசிட் விசா எடுத்து அதுக்கான ஃபீஸை கட்டிட்டு அமெரிக்காவுக்கு போவாங்க. இந்தியர்கள் அமெரிக்காவிற்கு B1 B2 விசாவில் நீங்கள் போனீங்கன்னா 14 லட்ச ரூபா டெபாசிட் கட்டணும்னு இப்போ ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ புதுசாக trump வந்ததுக்கப்புறம்
புதுசா trump வந்து இப்போ இந்த மாதம் 14 லட்சம் கட்டிடணும். அந்த ஓவர் டியூ ஆச்சுன்னா கொடுக்க மாட்டாங்க, திருப்பி திருப்பி அதே காலத்தில் திருப்பி வந்துடணும். அப்போ திருப்பி கொடுத்துரும். இது எந்த மாதிரியான மிரட்டல், எதை குறைக்கிறாங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை வாய்ப்புக்கென்று உள்ளே போனீங்கன்னா பல கோடி ரூபாய் நீங்கள் வந்து அந்த கம்பெனி நிறுவனம் வந்து அரசு கட்டணும். 20 கோடி ரூபாய் அது கட்டினா தான் இனி வந்து அந்த நாட்டில் வேலை பார்க்க முடியும் நிரந்தரமாக. இப்படி பல்வேறு விஷயங்கள். இதுவே ஏற்கனவே இந்த சோகால்டு பீப்புளுக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுத்தது. இந்தியா அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனால் என்ன கோபம் அப்படின்னு பார்த்தா, இந்த 3 வருட காலமாக நடக்கின்ற யுத்தம், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கின்ற யுத்தம், நல்லா கவனிக்கணும் நீங்க. ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் 3 வருட காலமாக யுத்தம் நடக்குது. trump சொல்றாருல்ல, நான் 6 போர்களை நிறுத்திவிட்டேன். இஸ்ரேல் ஈரான் போரை நிறுத்திட்டேன், தாய்லாந்து கம்போடியா நிறுத்திட்டேன், இந்தியா பாகிஸ்தான் நான் தான் நிறுத்தினேன், இப்படி பல்வேறு நாடுகள் போர்களை நிறுத்திட்டேன்.
உக்ரைன்,
ஆனால் ரஷ்யா உக்ரைன் போரை மட்டும் நிறுத்தவே முடியலையே. உங்களுக்கு வந்து ஜெலன்ஸ்கியை கூட்டிட்டு போய் அமெரிக்காவோட வெள்ளை மாளிகைகளை வச்சு பேசினா கூட, ரஷ்யா என்னுடைய நண்பன் என்று சொன்னால் கூட, முதன்முறையாக putin ஐ நான் வந்து நெருங்கிய நண்பனாக பார்க்கிறேன் என்று சொன்னா கூட, ரஷ்யா அமெரிக்காவை நம்ப தயாராக இல்லை என்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஏன் சொல்றேன்னா, அமெரிக்கா வந்து ரஷ்யா மேல போய் விதித்த பொருளாதார தடை இன்ன வரைக்கும் நீக்கல. இவ்வளவு trump பேசுறாருல, தடை நீக்கல. அப்ப பொருளாதார தடை விதித்தால் ரஷ்யாவுடைய பொருளாதாரம் அழிஞ்சிருன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அழியல, அது மேலும் வளர்ந்திருக்கிறது. ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெய் பெரும்பகுதி, ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெய் பெரும்பகுதியை இறக்குமதி செய்கின்ற நாடுகள் சைனாவும் இந்தியாவும் தான். கிட்டத்தட்ட சைனா 60 விழுக்காடு இறக்குமதி பண்றாங்க, அமெரிக்காவை சட்டம் பண்ணல. இந்தியா 37 விழுக்காடு இறக்குமதி பண்றாங்க. அப்ப இந்த இரண்டு நாடுகளும் தான் ரஷ்யாவுடைய பொருளாதாரம் வீழாமல் பாதுகாக்கின்றன என்கிற கோபம் ட்ரம்புக்கு இருக்கு. நேரடியா சொல்றேன், ட்ரம்புக்கு அந்த கோபம்.
ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கிறது சீனாவும் இந்தியாவும்.
சீனாவும் இந்தியாவும் தான், இவர்களால் தான் ரஷ்யாவை ஒண்ணுமே பண்ண முடியல.
வர்த்தகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அவன்.
ஆமா, அந்த வர்த்தகம் உடையாமல் எப்படி ரஷ்யா வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்கு வரும்? ஏன்னா putin வந்து தெளிவா சொல்லிட்டார், நாங்க அமெரிக்காவை மதிக்க போறது இல்லைன்னா.
ஆனால் ஆரம்பத்தில் ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தாங்களே சார், தொடக்கத்தில் ரஷ்யாவும் ட்ரம்ப்பும், ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஃப்ரெண்டாக இல்லை, ட்ரம்ப்பும் ரஷ்யாவும்.
யாரு? அதுதான் சொல்றேன். ஜனவரியில வந்து அமெரிக்கா பதவி ஜனாதிபதியாக trump பதவியேற்ற பிறகு அவர் வந்து முதல்ல வாழ்த்து சொன்னவரே putin தான்.
ஆமா,
அந்த அளவுக்கு நெருக்கம் எனக்கு putin நண்பர்.
என்ன சொன்னா மெக்சிகோவை கூட கவனிக்கல அவரு
மெக்சிகோவை பத்தி கவலைப்படலை, மற்ற நாடுகளை கவலைப்படலை, நான் putin ஐ சந்திப்பதில் ஆவலாக இருக்கேன்லாம் சொன்னார். ஆனா putin வெளியே எப்படி பேசினாரே ஒழிய உள்ளுக்குள்ள அமெரிக்காவை நம்பல அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஒன்று. அப்ப இந்தியா அப்ப இதை சொன்னதுனாலதான் நம்மளும் நம்பி வாங்கணும் கச்சா எண்ணெயை. இப்ப என்னன்னா, இப்ப ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை ஒரு பேரல் வந்து நான் $60க்கு வாங்குறோம். ரைட்டா? $60க்கு வாங்கினா நம்ம இந்தியாவில் அடிப்படையில் நம்ம பெட்ரோலை ஒரு லிட்டருக்கு 50 ரூபாய்க்கு விற்க முடியும். ஆனால் எவ்வளோக்கு வித்துட்டு இருக்கோம்? 102 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கோம். அது தொடர்ச்சியாக எப்போ ரஷ்யாவிலிருந்து வாங்க ஆரம்பிச்சோமோ அப்போ இருந்து இன்ன வரைக்கும் விலையேற்றம் நடக்கலை. நம்ம உடனே எப்படி சொன்னாங்க அரசு, நாங்கள் கடந்த 3 வருடமாக விலையேற்றம் செய்யவில்லை, ஆனால் 50 ரூபாய்க்கு கொடுக்குற பெட்ரோல் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு. அதான் உண்மை. இப்போ ரஷ்யாவிடமிருந்து வாங்கவில்லை என்றால் இப்போ அமெரிக்காவிட்டே வாங்கணும்னு வைங்களேன், அது $120 $130க்கு வாங்கணும். அப்போ என்ன பிரச்சனை வரும்? 100 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்க முடியாது பெட்ரோல் விலையை, ஏற்ற வேண்டிய சூழல். இப்போ இன்னொரு பிரச்சனை இருக்கு. இப்போ 30 தடவை trump சொல்லிட்டாரு இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தணும்னு. பாராளுமன்றத்தில் கூட பிரதமர் modi பேசல, modi ட்ரம்போட பேரை கூட உச்சரிக்கல. ஆனா யார் உச்சரிச்சாங்க? பாதுகாப்புத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த போர் நடந்த காலகட்டத்தில் ட்ரம்போடு modi பேசவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உடனே trump என்ன தெரியுமா சொன்னாரு? modi என் கூட 35 நிமிடம் போனில் பேசினார்னு அவர் சொல்றாரு trump.
trump.
இதை நீங்க மறுக்கல, முடியல. அப்ப திருப்பி திருப்பி நீ என்னுடைய கண்ட்ரோல்ல வரணுங்கிறது தான் அவர் முயற்சி பண்றாரு. இப்ப இங்க இப்ப கம் டு the point என்னன்னா, இப்ப நீங்க வந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை நிறுத்தினால்தான் உங்க கூட இனிமே நட்புங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஒரே நாள்ல நிறுத்த முடியாது. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இந்தியன் ஆயில் கார்பரேஷன், பாரத் பெட்ரோலியம்லாம் நாங்கள் டைரக்டா ரஷ்யாவிலிருந்து வாங்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நிறுத்திட்டாங்களான்னு பார்த்தா அது எவ்வளவு பெரிய பொய் என்றால், ரஷ்யாவிடமிருந்து இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இதுவரை நேரடியாக வாங்கல, முன்னாடி வாங்கினாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ரஷ்யால ரோஸ்நெட்னு ஒரு நிறுவனம் இருக்குது. இந்த ரோஸ்நெட் என்பது இந்தியன் ஆயில் கார்பரேஷன் போன்று ரஷ்யாவில் இருக்கின்ற ஒரு ஆயில் கார்பரேஷன். அது தனியாருக்கான ஆயில் கார்பரேஷன். அதனுடைய தலைவராக இருப்பவர் பார்த்தீங்கன்னா முகமது சலேன்னு ஒருத்தர். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த ரோஸ்நெட் உடைய தலைவர் முகமது சலே கத்தாருடைய பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தவர். அவர் தான் அந்த நிறுவனத்துடைய தலைவர், கத்தார் நாட்டுக்காரர்.
கத்தார் நாட்டுக்காரர்.
அவரும் putin உடைய பினாமி ஒருத்தர் சேர்ந்து தான் நடத்துறாங்க. putin நேரடியாக வரல, putin உடைய பினாமியும் இந்த முகமது சலையும் சேர்த்து தான் ரோஸ்நெட் நிறுவனத்தை நடத்துறாங்க. அவர் பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தவர், அனுபவம் வாய்ந்தவர். இப்ப பெரும்பகுதி கச்சா எண்ணெயை இப்ப அமெரிக்காவுடைய தடையால வெளியே விற்க முடியாத சூழல்ல அவங்க ஏற்கனவே எங்க வித்துக்கிட்டு இருந்தாங்கன்னா ஐரோப்பிய யூனியனுக்கு தான் அதிகமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஐரோப்பிய யூனியன் வாங்குவதை குறைத்து விட்டார்கள், முழுமையாக குறைக்கல. நம்ம கூட அதை காரணமாக சொல்றோம், ஐரோப்பிய யூனியன் வாங்குறாங்க நம்ம வாங்கினா என்னன்னு கேட்கிறோம். இப்போ குறையும் பொழுதுதான் இந்தியா அதற்கான முயற்சி எடுத்தாங்க. எப்படி முயற்சி எடுத்தாங்க? நேரடியாக கொள்முதல் பண்ணல, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி மூலமாக இந்த வேலையை பண்ணாங்க. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியும் டைரக்டா பண்ண பிரச்சனை வருங்கிறதுக்காக இந்த ரோஸ்நட் நிறுவனம் இந்தியாவில் நயாரா எனர்ஜிங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்தை நம்ம தெரியணும், எவ்வளவு சூட்சமமா எவ்வளவு நுணுக்கமா இவங்க பண்றாங்கன்னு. இந்த நயாரா எனர்ஜி இந்த ரோஸ்நட் நிறுவனத்தோட சிஸ்டர் கன்சர்ன். குஜராத்ல ஆரம்பிக்கிறான். எங்க வச்சு ஆரம்பிக்கிறான்? ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு பக்கத்திலேயே ஆரம்பிக்கிறான். குஜராத்ல துவாரகா டிஸ்ட்ரிக்ட்ல அந்த கட்சுங்கிற அந்த இடத்துல ஆரம்பிக்கிறான், பக்கத்திலேயே. 49 விழுக்காடு ஷேரை மட்டும் அவன் வச்சுக்கிட்டு 51 விழுக்காடை இந்தியாவில் வித்து தான் அப்படிதான் ஆரம்பிக்க முடியும்.
ஆரம்பிக்க முடியும்.
ஆரம்பிக்கிறான். அவன்கிட்ட ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து வாங்குறாங்க பக்கத்துலயே. எங்க அடுத்தடுத்து வாங்கிக்கிறாங்க. அவங்க அவன்
ரிலையன்ஸ் டைரக்டா வாங்காம அவன் சிஸ்டர் கம்பெனில இருந்து வாங்கிக்கிறான், அவன்
வாங்குறான். அவன் இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கும் பாரத் பெட்ரோலியத்துக்கும் விற்கிறான்.
விற்கிறான்.
ரைட்டா? இப்ப மொத்தத்துல அமெரிக்காவை பகைத்து கொள்ளாமல் இருப்பதற்கான காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
அதை நாங்க எங்க கவர்மெண்ட் வாங்கல அப்படின்னு அமெரிக்காட்ட சொல்லணும்.
எங்க கவர்மெண்ட் வாங்கலை இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். இப்ப இவன் வாங்குறான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நயாரா எனர்ஜியை 49 விழுக்காடு பங்குகளையும் ரிலையன்ஸ் வாங்க போவதாக போன வாரமே டெண்டர் ஓபன் பண்ணிட்டாங்க. அப்ப நயாரா எனர்ஜியும் ரிலையன்ஸோட தான்
டெண்டர் ஓபன் பண்ணிட்டா அவங்களுக்கு தான், வேற யார் வர போறா?
முடிஞ்சிச்சு. அது ரிலையன்ஸுக்கு லக்கு, அவருக்கு வாய்ப்பு, இப்படிலாம் பேசினாங்க, வாங்க போறான். அப்புறம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி தான் இந்தியாவுடைய முழுக்க பெட்ரோலிய வளத்தை கையில் வச்சுட்டு இருக்காங்க இப்போதைக்கு சோக்கால். இன்னும் சொல்ல போனால் இந்த நயாரா எனர்ஜிக்கு இந்தியா முழுவதும் 8000 பெட்ரோல் பங்கு இருக்கு. இப்போ உதாரணமாக இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கு ஒரு 40,000 பங்கு இருக்கும். அந்த அளவுக்கு இவன் ஒரு மூன்றாம் தர வெளியே இருந்து வர கம்பெனிக்கு ஆதரவு கொடுத்துருக்கான். இப்போ இதை வாங்குறான் இவன். ஏற்கனவே ரிலையன்ஸுக்கு ஒரு 2000 பங்கு இருக்கும். இப்போ அவன் ஒரு பெரிய நிறுவனமாக வளர்ந்து இந்தியன் ஆயில் கார்பரேஷனையும் பாரத் பெட்ரோலியத்தையும் இவனுக்கு கீழே கொண்டு வரதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு சூட்சமம். இப்போ விஷயத்துக்கு வர, இப்போ பாரத் இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்த ரோஸ்நெட் நிறுவனத்தோட அக்ரிமெண்ட்ல கச்சா எண்ணெய் 30 விழுக்காடு வாங்கிட்டு இருக்காங்க. இதை நிறுத்தணும். அப்பதான் ட்ரம்புடைய ஸ்டேட்மெண்ட் சரியா இருக்கும். இதை நிறுத்தினால் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியுடைய வியாபாரம் படுத்துரும். நேரடியாக நீங்க அமெரிக்கா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வாங்க மாட்டான். இங்க $40-60 பேரலுக்கு ஒருத்தன் வாங்கிட்டு இருக்கவன் உங்களை போய் $120 $130 வாங்க சொன்னா வாங்குவானா? அப்ப விலையேற்றம் பண்ணணும். இதை தடுப்பதற்கு எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா, நாங்க வாங்கல, நாங்க நிறுத்திட்டோம், இந்தியன் ஆயில் கார்பரேஷன் நிறுத்தல, தனியார் வாங்கிக்கிறாங்க, அவன் வித்துக்கிறான். இதை trump ஏற்றுக்கல. அதை புரிஞ்சுங்க. இந்த ஏமாற்று வேலையை என்னிடம் வேண்டாம் என்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான். அமெரிக்க அரசு என்ன கொடுத்துருக்குன்னா, இந்த ஏமாற்று வேலை வேண்டாம். trump என்ன சொன்னாரு? 24 மணி நேரம் தான் டைம், இந்த ரோஸ்நெட்டோட அக்ரிமெண்ட்டை நீங்க முறிக்கணும்.
நேரடியாக விஷயம் தான். நம்ம இதை மக்கள் வந்து இதை பேசுறது இல்லை. இந்த ரோஸ்நெட் பிரைவேட் செக்டார் அந்த அக்ரிமெண்ட்டை இதை நிறுத்தணும்.
ரோஸ்நெட் பிரைவேட் செக்டார்லாம் சொல்லக்கூடாது.
இந்த நயாரா எனர்ஜியோட விஷயத்தை ரிலையன்ஸ் அம்பானி நிறுத்தணும், வாங்குறதே நிப்பாட்டணும். எவ்வளோ பெரிய லாஸு, இதை எப்படி நிறுத்துவாங்க? அப்போ நயாரா எனர்ஜியை கம்பெனியவே வாங்குறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்க ரிலையன்ஸ் அம்பானி, முகேஷ் அம்பானி அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணால், இன்னொன்று சொல்கிறேனே, இப்போ இந்த நயாரா எனர்ஜியுடைய அந்த டர்ன் ஓவர் அதான் எவ்வளோதான், $10 பில்லியன் அமெரிக்கன் டாலர் ஒன்று. ரெண்டாவது கிட்டத்தட்ட ஒரு $25 பில்லியன் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க ரிலையன்ஸும் அந்த நயாராவும். $25 பில்லியன் பணம் எங்கே போகும்? அது ட்ரம்பால் பண்ண முடியும். இப்போ நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்து ஏன் தயங்குறாரு? பணம் தான். நீங்கள் தேசபக்தி இல்லை, இந்தியாவுக்கு தலைகுனிவு இல்லை, நம்மளுடைய டிக்னிட்டி, அந்த கான்செப்ட் வச்சு இவங்க பேசுகிறாங்கல்ல, ஏன் வந்து இது ட்ரம்ப்ட மட்டும் அது பலிக்கலை? அதான் முக்கியம். நீங்கள் பேசுறீங்கல்ல, நாங்கள் தான் சாதிச்சிருக்கோம், இதுவரை இந்தியா போர்களில் நீ ஆபரேஷன் சிந்தூரை போன்று நடக்கலைன்னு. எவ்வளோ அப்பட்டமான போய் 71ல் 13 நாள் யுத்தம் நடந்து பாகிஸ்தான் படைகளை சரணடைய வச்சு ஒரு நாட்டையே பிளந்து கொடுத்து அவங்களுக்கு வந்து தோத்து போயிட்டேன்னு சொல்லி டிக்ளரேஷனில் கையெழுத்து கூட வாங்கணும், இனிமேல் நாங்கள் சண்டைக்கே வர மாட்டோம்னு. அது போர். அதை சொன்னால் நீங்கள் என்ன சொல்கிறாங்க? பிரதமர் சொல்வதை நம்ப மறுக்கிறீங்கன்னு சொல்லி நம்மளை தேசபக்தி பிரச்சனையை கொண்டு வராங்க. உங்களுக்கு தேசபக்தி இல்லை, ஜீவாவுக்கும் haleemuக்கும் தேசபக்தி இல்லைங்கிற இடத்துக்கு வர்றாங்க. ஆனால் பிரச்சனை இப்போ ஏன் ட்ரம்போட வந்து முடியலை அப்படி என்றால் இந்த ரிலையன்ஸ் அம்பானியுடைய வியாபாரம். இப்போ trump என்ன முடிவெடுப்பார்? தெளிவாக சொல்லிட்டாரு, 24 மணி நேரம் தான் டைம். நாளை தினம் முடிவு வரலைன்னா நாங்கள் 50 விழுக்காடாக நாங்கள் அறிவிப்போம். ஒன்று. அதற்கு பதறி அடிச்சது நம்ம என்ன சொல்றோம்? Indian oil corporation, Bharat petroleum நாங்கள் வாங்குறதே இல்லையே, நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோமேனு. ஆனால் இவர் என்ன சொல்றாரு? இந்தியாவோட எக்கனாமி டெட் எக்கனாமின்றார். முக்கியமா டெட் எக்கனாமின்னு எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட். இதுக்கு யாரு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சது? இந்தியாவுடைய எக்கனாமியும் ரஷ்ய எக்கனாமியும் டெட் எக்கனாமின்னு ஒரு வார்த்தை ஒரு அந்நிய நாட்டு தலைவர் சொல்றாருன்னா இதை ஏன் பொறுத்துக்கிட்டு இருக்கோம்? எல்லாம் திருப்பி பார்த்தோம்னா இந்த பக்கம் ரிலையன்ஸ் அம்பானி, இந்த பக்கம் 50 லட்சம் இந்தியர்கள், குறிப்பாக சோகால்டு கம்யூனிட்டி, அந்த அவங்கள வந்து பாதுகாக்கணும்.
அரபு நாட்டுக்கு போனவங்கெல்லாம் இங்கே ஒடுக்கப்பட்டவங்க சாதாரண மக்கள் போனாங்க. அவனுக்கு அங்கே விசா இல்லாமல் அவன் ஆடு ஜீவிதம் படத்தில் வர மாதிரி நடந்தால் கூட அவ்வளோ எளிதாக பதற மாட்டாங்க, எடுப்பாங்க, பதறாம இருப்பாங்க. ஏன்னா மலையாளியும் தமிழன் தான் போகிறான், பெரும்பாலும் மலையாளி தமிழன் தான் இருப்பாங்க.
ஆமா, வேற யாரும் போக மாட்டான்.
ஆனால் இங்கே பாதிக்கப்பட்டவர் குஜராத்தி இருப்பாங்க.
இல்லைன்னா
தமிழ்நாட்டிலேருந்தே போனாலும் 3% காட்டுல தானே போயிருப்பாங்க.
இன்னும் ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, இப்ப இந்தியாவிலேருந்து ஏற்றுமதிக்கு 25 விழுக்காடு, அது 50 விழுக்காடை போறாங்க. எதை ஏற்றுமதி பண்றோம் அதை நம்ம பார்க்கணும்ல. நம்ம பர்டிகுலரா இந்தியாவிலிருந்து என்ன ஏற்றுமதி பண்றோம் அதை உள்ள பார்த்தோம்னா பட்டை தீட்டப்பட்ட வைரம், பட்டை தீட்டப்பட்ட அந்த நகைகள், ஜுவல்லர்ஸ், இதெல்லாம் யார் பண்றான்?
பெரும்பாலும் கோயம்புத்தூர், திருப்பூர் பாதிக்கப்படும்ல பெரிய லெவலில்.
குஜராத்திக்காரனும் பாதிக்கப்படுவான். வைரமும் 50 ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருந்துகள், மெடிசன்ஸ், அது யார் பாதிக்கப்படுறது? அதுவும் குஜராத்தி தான் பாதிக்கப்படுறான். இப்போ குஜராத்திக்காகத்தான் இப்போ போராடுற மாதிரி இருக்கு. நேரடியாக குஜராத் பாதிக்கப்படுது பொருளாதாரத்தில். அப்போ இந்த மருந்துகளும் இது. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், அவன் என்ன சொல்றான், எங்க பொருளை நாங்கள் சந்தைப்படுத்துவோம். எது? நீங்க கூட ஆரம்பத்தில் சொன்னீங்க, இந்த மரபணு செய்யப்பட்ட அந்த விவசாய
அது 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பீட்டி கத்திரிக்காயெல்லாம் இஷ்யூ ஆச்சு.
அதெல்லாம் நாங்கள் இறக்குமதி. அதை விட கொடுமை, எங்களுடைய கழிவுகளை கொட்டுவதற்கு நீங்கள் அனுமதிக்கணும். நாங்க என்ன, நம்ம என்ன துப்பு தொட்டியா?
குப்பை தொட்டியா?
இந்தியா என்ன குப்பை தொட்டியா ட்ரம்புக்கு? இது கேட்க மாட்டாங்களா? கழிவு பொருள்
அவங்க ஆசிய நாடுகளை அப்படித்தானே பாக்குறாங்க.
அதை குறிப்பா இந்தியாவை அப்ப ஏன் பாக்குற? நம்ம எதை சொல்லணும், 1972லயே எங்களுடைய முதுகெலும்பு நிமிர்ந்து விட்டதுன்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன அர்த்தம்? அந்த அதே நிக்சன்ட்ட நம்ம பேசலையா ஜனாதிபதிட்ட? ஏன்னா அப்ப நம்ம இதை காரணமா எடுத்துக்கல, நம்ம இந்தியர்கள் அங்க போறது அதை பத்தி காரணமா எடுத்துக்கல. இன்னைக்கு அப்படி இல்லை. ஏன்னா இன்னொரு பக்கம் இன்னொரு கோபம் ஒண்ணு அவருக்கு இருக்கு, இன்னொரு கோபம் இருக்கு. அமெரிக்க தேர்தலில் இந்தியர்கள், இந்திய அமெரிக்கர்கள் தனக்கு வாக்களிக்காமல் இவங்களுக்கு வாக்களிச்சது. நம்ம இந்தியாவோட வம்சாவளியை சார்ந்த
ஓ, ட்ரம்புக்கு வாக்களிக்கலையா அவங்க?
கடந்த 2019 வாக்களிச்சாங்க.
இந்த மாதிரி இந்த அம்மா கமலா ஹாரிஸ்க்கு
இந்த முறை கமலா ஹாரிஸுக்கு வாக்களிச்சாங்க. ஏன்னா கமலா ஹாரிஸ் சோகால்டு நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு சார்ந்தவங்கன்னு இதாங்க சொல்றேன். கடந்த முறை 2019 modi போய் பிரச்சாரம் பண்ணாரா? இந்த முறை போய் பிரச்சாரம் பண்ணவே இல்லை. ஓ, 2019 கிளாரி கிளின்டனுக்கும் ட்ரம்புக்கும் போட்டி இருந்துச்சு. அப்போ போய் 2017 இல்லை, அதுக்கு முன்னாடி 2015 நினைக்கிறேன்.
அது இந்த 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 முறைக்கு முன்னாடி முறை சொல்றீங்க, அவங்க போட்டிட்டாங்க.
இந்த முன்னாடி முறை அவங்க போட்டிட்டாங்க.
கிளின்டன் ஒய்ஃப் கிளின்டன் ஒய்ஃப் இருந்தாங்க.
கிளின்டன் ஒய்ஃப் கிளாரி கிளின்டனும் ட்ரம்பும் போட்டிட்டார். அதுல trump வெற்றி பெற்றார்.
அப்ப ட்ரம்ப்போட பிரச்சாரம்லாம் ரொம்ப ஆபாசமாலாம் இருந்தது.
ஆபாசமா இருந்தது அப்பொழுது.
அது பெண்களை பற்றி ரொம்ப ஓப்பனாவே இது பண்ணார்.
இல்ல, பிரதமர் modi அவர்கள் அங்க வந்து ஹவுடி modi அப்படிங்கிற நிகழ்ச்சி நடத்தி பென்சில்வேனியால, கலிபோர்னியால இவர் போய் பேசினாரு. ஓப்பனா இந்தியர்கள் ட்ரம்புக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி பேசினாரு. அதுல வெற்றியும் பெற்றாங்க. இப்ப ஏன் வந்து அந்த பிரச்சாரம் நடக்கலைன்னா, கமலா ஹாரிஸுக்கு எதிராக போக வேண்டாம், ஒரு இந்தியா வம்ச இது இந்த கோபம். ஸோ கோபத்தை மறைத்து விட்டுத்தான் நண்பனாக இருந்தார். அதுக்கு தான் அடிக்கடி சொன்னார், நண்பர்களாக இருந்தாலும் வியாபாரம் வேற. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜனாதிபதியாக பதவியேற்றதுக்கு அப்புறம் இந்தியா பத்தி பேசும்போது, இந்தியா என்னுடைய நட்பு நாடு, modi என்னுடைய நண்பர், அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் நட்பு வேறு வியாபாரம் வேறுன்னு அப்பவே சொன்னார். ஃப்ரெண்ட்ஷிப் வேற, பிஸ்னஸ் வேற என்ன? அப்ப இங்க எங்க போய் பொருத்தி பார்க்கணும்? அப்ப பிஸ்னஸ் வேற, என்ன பிஸ்னஸ்? இன்னொன்னு ஏன் பொறுமையா இருந்தாருன்னா, putin வந்து அமெரிக்காவோட நெருக்கமாயிடுவார்னு trump நம்பினார். உங்களுக்கு வந்து ஜெலன்ஸ்கியவே வந்து கோமா பேசி வெளியே அனுப்பிச்சுட்டு எனக்கு வந்து putin தான் முக்கியம்னு சொல்லி கொண்டு வந்தார். அதனாலதான் நம்மளை பொறுத்துக்கிட்டு இருந்தார். பிரிக்ஸ் விஷயத்தை பொறுத்தார். பிரிக்ஸ்ல நீங்க டாலரா வச்சு வியாபாரம் பண்ணல, இந்திய ரூபாயில் வியாபாரம் பண்றீங்க
அவங்க அதுவே எச்சரிக்கை விடுத்தாரே, வந்தீங்கன்னா எங்க நாட்டுக்குள்ள உங்களுக்கு டாக்ஸ் போடுவேன்னு அப்பயும் சொன்னாரே அவரு.
சொன்னாலும் கொஞ்சம் வந்து ஹார்ஸா இல்லை. எப்ப திருப்பி ரஷ்யா வந்து இல்லை இல்லை உன்னுடைய உறவும் தேவையில்லை, உன்னுடைய இதுவும் தேவையில்லைன்னு சொல்லி இப்போ ஸ்ட்ராங்கா நின்ற உடனே இப்போ வெளிப்படையாக வந்து இந்தியாவை இன்னைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டார். நீ உனக்கு நான் வேணுமா ரஷ்யா வேணுமான்னு முடிவு பண்ணு, இதுதான் அர்த்தம். ரொம்ப சிம்பிள். இந்த 24 மணி நேரத்தில் உனக்கு நான் வேணுமா ரஷ்யா வேணுமா, அமெரிக்கா வேணுமா ரஷ்யா வேணுமா, இந்த முடிவை கொண்டு வாங்க. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். 1987 சோவியத் யூனியனாக இருந்த காலகட்டத்தில் சோவியத் யூனியனுக்கும் அமெரிக்காவும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. என்ன அக்ரிமெண்ட் தெரியுமா? நம்ம ரெண்டு பேருமே அணு ஆயுதத்தை நம்முடைய நாட்டுக்கு எதிராக பிரயோகம் செய்யக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும் 87 ஒரு சர்வாதித, அதாவது ஒரு வளர்ந்த நாடாக இருக்கும், வல்லரசு நாடாக இருக்கும், நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வர வேண்டாம். அதனாலதான் 87க்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ரஷ்யாவும் அமெரிக்காவும் கோல்டு வார் தான் பண்ணுவாங்க, இல்லைன்னா நேரடியாக யுத்தத்துக்கு வர மாட்டாங்க. மறைமுக யுத்தம் தான் இருக்கும், தூண்டி தான் விடுவானுங்க. 2019 trump ஜனாதிபதியாக வந்த பிறகு இந்த ஒப்பந்தத்திலிருந்து நான் வெளியே போறேன்னு சொன்னார். அப்பவே ரஷ்யாவோட, அப்போ வந்து சோவியத் யூனியன் வந்து அதுக்கப்புறம் உடஞ்சி ரஷ்யாவா மாறின அப்புறம் கூட இந்த ஒப்பந்தம் இருந்தது. நான் அந்த நேரடியாக சண்டை போடக்கூடாது, அந்த ஒப்பந்தத்தில் வெளியே போறேன்னு சொன்னார் trump.
ரெண்டு பேரும் நேரடியாக சண்டை போட்டுக்க கூடாது.
2019 அந்த ஒப்பந்தம் முறிக்கப்பட்டு விட்டது. ஆனால் ரஷ்யா என்ன சொன்னிச்சு தெரியுமா? நாங்க மீறல, முறிக்கல, அவர் அதை முறிச்சால் கூட நாங்கள் அந்த ஒப்பந்தத்தை எங்களுக்கு போட்டுக்கொள்கிறோம். எப்படின்னா, அமெரிக்கா போருக்கு வராத வரை நாங்கள் அவங்களோடு யுத்தம் செய்ய மாட்டோம், அமெரிக்கா பயன்படுத்தாத வரை நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் என்று தனக்குத்தானே ஒரு ஒப்பந்தத்தை போட்டு வெளியே சொன்னாங்க. இப்ப அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் முறித்து விட்டோம் என்று இன்னைக்கு putin சொல்லியிருக்காரு. அதை நீங்க ரொம்ப நுணுக்கமா கவனிக்கணும். அப்ப 87 வெளியே போனதுக்கு அப்புறம் கூட ரஷ்யா நான் அமெரிக்காவை தொடமாட்டேன்னு சொன்ன காலகட்டத்துல இன்னைக்கு அது சொன்னது இனிமே செல்லாது, எங்களுக்கு அமெரிக்காவுக்கு எந்த ஒப்பந்தமும் இல்லை, நாங்கள் எங்களுக்கு நாங்களே போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தையும் நாங்கள் மீறிட்டோம், முடிச்சிட்டோம். இப்ப எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா, இனி அமெரிக்கா எங்களுடைய எதிரி நாடு தாங்கிற இடத்துக்கு trump வந்து putin வந்துட்டார். அப்ப எதிரி நாடுன்னு வரும்போது இப்ப சைனா என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, நீ 100 விழுக்காடு எனக்கு மேல டாக்ஸ் போடு, இல்லை 150 விழுக்காடு போடு, அதை பத்தி கவலை இல்லை, நான் யாரிடம் பொருள் வாங்கணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும்னு அவன் சொல்றான். சைனாவுடைய அமைச்சர், வெளியுறவு அமைச்சர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன, நான் யார்கிட்ட பொருள் வாங்கணும்னு நான் தானப்பா முடிவு பண்ணணும். நீ மூன்றாவது ஒரு நாடு வந்து எனக்கு தடை போடுறதுல நான் ஏற்றுக்க மாட்டேன். அது ஒரு இறையாண்மை மிக்க நாட்டுக்கு எதிரான ஒரு செயல்.
ஆமா, நான் என் கட்டுப்பாட்டில் இருந்தா அப்புறம் எதுக்கு எனக்கு நாடு, கொடி, தேசம்?
அவன் சொல்லிட்டான், 100 விழுக்காடு போட்டாங்க, 150 எதுனாலும் போட்டுக்கணும். அந்த ஸ்டேட்மெண்ட் ஏன் நம்ம சொல்லல இன்னும்? அதை சொல்லுன்றான். ஒண்ணு நம்ம அதை சொல்லணும், இல்லையாக்கும் ட்ரம்புக்கு அடிமையாக மாறணும். இந்த இடத்துக்கு நம்ம நகர்ந்திருக்கோம். முக்கியம். 24 மணி நேரம் தான் டைம்.
modi என்ன முடிவெடுப்பார்?
அதான் சொல்றேன். இப்போ அவருக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடி என்னன்னா, அங்க இருக்கின்ற 50 லட்சம் இந்தியர்களை கவனத்தில் கொள்ளணும் ஒண்ணு, இங்க இருக்கின்ற ரிலையன்ஸ் அம்பானியை கவனத்தில் கொள்ளணும்,
ஆமா, இல்ல அதை கவனத்தில் கொள்ளணும்ல. ரெண்டுமே 50 லட்சம் இந்தியர்கள் ஈக்குவல் டு ஒரு அம்பானி அவங்கள பொறுத்த வரையும்.
ஒரு அம்பானி. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பாஜகவுக்கு பணம் கொடுக்கலனா எதிராக மாறிட்டாங்கன்னா இது ஒரு பெரிய சோதனை. நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம வெளியே பார்க்க நமக்கு ஒரு காமெடியா தெரியும், trump என்னையா ட்ரம்ப்னு. இப்ப பாஜக காரங்கெல்லாம் பார்த்தா ட்ரம்பை பிடிச்சி திட்டுறாங்க. நீ கவனிச்சு பாருங்க, கொதிச்சு
ஆனா அவங்களாம் மிகப்பெரிய trump ஆதரவாளர்களாச்சே.
அதுதான் இன்னைக்கு மாறி
trump ஆதரவாளர்கள், இஸ்ரேல் ஆதரவாளர்கள், ஈரானை அடிங்க, பாலஸ்தீனத்தை அடிங்கன்னு உட்காந்து இங்க உட்காந்து இருக்காங்க.
ரெண்டு மாறிடுச்சுல. இஸ்ரேலுக்கு வெளிப்படையான ஆதரவை நம்ம தெரிவிச்சிட்டோம், பாலஸ்தீனத்துக்கு வெளிப்படையான ஆதரவை தெரிவிச்சிட்டோம், இஸ்ரேல் வந்து செய்யறது தப்புன்னு தெரிவிச்சிட்டோம். இப்போ அமெரிக்காவை எதிர்த்து ரஷ்யா தான் எங்க நட்பு நாடுன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நகர்ந்திருக்கோம். அதான் சொல்றேனே, நம்மளுடைய உண்மையான இந்தியா அது எப்பவுமே பாருங்களேன், எவ்வளவுதான் நம்ம வேஷம் போட்டாலும் உண்மையான இந்தியாவுடைய அந்த தத்துவார்த்தம், அந்த அந்த ஆன்மா வெளிப்பட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
சரி, இப்ப modi என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஒரே வழிதான், நம்ம ரஷ்யாவை பகிர்ந்து கொள்ளக்கூடாது.
ரஷ்யாவோட நல்ல நட்பு வச்சுக்கணும். ரஷ்யா சீனாவோட, சீனா சப்போர்ட் பண்ணுவானா அமெரிக்கா வச்சா?
அதுதாங்க உண்மை. நம்ம வந்து சீனாவையும் சப்போர்ட் பண்ண என்னன்னு நான் கேட்கிறேன்.
சீனா வங்கதேசத்துக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கானா?
அது வந்து இங்க இருக்கின்ற கிழக்காசியாவுடைய பிரச்சனை.
இப்ப வங்கதேசமும் அமெரிக்கா விட்டு தான் நம்மள எதிரியா பாக்குறான் இல்லையா?
அதாவது பாருங்களேன், அமெரிக்காக்காரன் முழுக்க பாகிஸ்தான் ஆதரவு மனநிலை எடுத்துட்டான். எந்த காலத்துலயும் அவன் அப்படித்தான். இப்பவும் பாருங்க, டாக்ஸ் குறைச்சிருக்கான். நமக்கு 25% கூட்டி அவனுக்கு 15% குறைச்சிட்டான்.
அவனை குறைச்சிருக்கான். இந்தோனேஷியா எல்லாத்துக்கும் குறைச்சு.
அவனை பொறுத்தவரை ஒன்று. இரண்டாவது, அவனுடைய அந்த நேவல் பேஸ் வந்து பாகிஸ்தான்ல வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டான். அவங்க ஆட்கள் நிறுத்துறதுக்கு. அவன் எதுக்கு நிறுத்துறான்னா சைனாவுக்கு த்ரெட்டா நிறுத்துறான். அது இப்போ இந்தியாவுக்கும் த்ரெட்டாவும் நிறுத்துறான். ரெண்டு. மூன்றாவது விஷயம், பாகிஸ்தானில் கண்டுபிடித்த கச்சா படுகை எண்ணெய் இன்னைக்கு அவன் கடல் பரப்புல அமெரிக்காக்காரன் தான் கண்டுபிடிச்சிருக்கான். பாகிஸ்தானுடைய கடல் பரப்பில் அந்த கச்சா எண்ணெய் அதிகமாக இருக்கிறது. ஒரு 30-40 வருஷத்துக்கு தேவையான கச்சா எண்ணெய் இருக்கிறது. அதை எடுத்துட்டோம்னா எதிர்காலத்தில் இந்தியாவே பாகிஸ்தான் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குன்னு சொல்லிருக்காரு trump. 2 நாளைக்கு முன்னாடி பேசின பேச்சு. நீ பாகிஸ்தானை எதிர்ப்பா பாக்குறீங்க, எதிர்காலத்துல நீ பக்கத்து நாட்டுல இருந்து பாகிஸ்தான்ல இருந்து கச்சா எண்ணெய் வாங்கணும்னு இருக்க. இப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆளை நம்ம நட்பா வச்சுக்க முடியுமா? அப்ப modi அவர்கள் என்ன முடிவு எடுக்கணும்னா, நான் இப்படித்தான் இருப்போம். ரஷ்யா சைனா என்ன சொன்னாங்க? நாங்கள் யாரிடம் வாங்க வேண்டும் என்று நீ முடிவு பண்ணாதேன்னு சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும்.
அப்படி கொடுத்தாதான் இந்திய இறையாண்மை பாதுகாக்கப்படுங்கிறீங்க.
பாதுகாக்கப்படும். அதுதான் முக்கியமானது. நீ டாக்ஸ் போடு போடாத உன் விருப்பம்.
அப்போ அமெரிக்காவோட இருக்கக்கூடிய வர்த்தக உறவை அப்படியே ரஷ்யாட்ட மாத்திக்கணும்.
ரஷ்யாட்ட ஏற்கனவே வர்த்தக உறவு இருக்கு. ஆனால்
இல்லை, இப்போ தங்க ஏற்றுமதி, ஆபரண ஏற்றுமதி, ஜவுளி உற்பத்தி இதெல்லாம் திருப்பூர்ல இருந்து டைரக்டா அமெரிக்காவுக்கு போகுது.
அமெரிக்கா போறதை மாத்தணும். இப்போ அவன் டாக்ஸ் போட்டிருக்கான், நிறைய இது பண்ணுவான்.
ஆமா,
இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம என்ன சொல்றோம்னா, எப்பா எங்களுக்கு மட்டும் நீ டாக்ஸ் போடுற, ரஷ்யாட்ட வாங்குறேன்னு, ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் வாங்குறாங்களேன்னு சொல்லி நம்ம சப்பக்கட்டு கட்டுறோம். அது நியாயம் இல்லைல்ல. அவன் வாங்குறான்னா அவனுக்கு அவனுக்குள்ள பிரச்சனை. நம்ம நேரடியாக நாங்க யார்கிட்ட வாங்கணுமோ நாங்க அப்படிதான் வாங்குவோம், நீ போறதை போட்டுக்கோ, ஆனா நான் உன் கூட சண்டைக்கு வரல, நான் உன் கூட வந்து நட்பா இருக்குதுன்னு நினைக்கிறேன், இப்படித்தான் நம்ம வரணும். ஆனால் இங்க ரெண்டு விதமான விஷயங்கள், இங்க ரிலையன்ஸ் அம்பானி, இங்க இருக்கின்ற 50 லட்சம் அமெரிக்க இந்தியர்கள், இவர்களை கன்சிடர் பண்ணிட்டு எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். இன்று வரை trump பேரை பிரதமர் சொல்லாததை நம்ம கவனத்தில் கொள்ளணும். மூன்றாம் நாடு தலையீடு இல்லை, மூன்றாம் நாடு தலையீடுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாரு இல்லையே. trump நான் பேசவில்லை, trump சொல்வதை கேட்க முடியாது, இது இந்திய இறையாண்மைக்கான ஒரு விஷயம், எங்களுடைய இந்திரா காந்தி சொன்ன மாதிரி எங்களுடைய முதுகெலும்பு எப்பொழுதும் நேராகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஒரு எக்ஸ் பக்கத்துல போட்டா கூட போதாதா? அதை போடணும். அதை நம்ம எதிர்பார்க்கிறோம். அதுதான் 140 கோடி மக்களுடைய அந்த டிக்னிட்டி, கண்ணியம் காக்கணும்னா அதை செய்யணும்.
கண்ணியம்.
அதுதான் முக்கியமானது.
அந்த அமெரிக்கா இந்திய உறவு, ரஷ்யா, இந்த மூன்று நாடுகளுக்குமான விஷயத்தை எப்படி பார்க்கணும்? அமெரிக்கா இதில் உறவு வச்சுக்குதா, மிரட்டுதா, மிரட்டலுக்கு அடிபணியலாமா, இந்தியாவினுடைய முன்னே இருந்த வரலாறு என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத, இதில் பொருளாதாரம் இருக்குது, அரசியல் இருக்குது, நாட்டின் இறையாண்மை இருக்குது, இது மூன்றையும் நம்ம எப்படி அணுக போகிறோங்கிறத நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.